தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி, ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறார். இதன் மூலம் ஏராளமான முதலீடுகள் ஈர்க்கப்படும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இன்னொரு புறம் எதிர்க்கட்சிகள் இதை கடுமையான விமர்சனத்திற்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில முதலமைச்சரினுடைய வெளிநாட்டு பயணத்தால் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்ட நன்மைகள் என்ன? ஏற்கனவே அவர் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று வந்தார். அதன் மூலம் ஏற்பட்ட நன்மைகள் என்ன? இந்த பயணத்தினால் ஏற்பட போகின்ற நன்மைகள் என்ன என்பதை பற்றி அரசியல்வாதிகளோடு பேசுவதை விட ஒரு பொருளாதார வல்லுநரோடு, பொருளாதாரம் தெரிந்த ஒருவரோடு பேசுவது பொருத்தமானதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இன்றைக்கு நாம் பொருளாதார வல்லுநர் திரு ஆனந்த் சீனிவாசன் அவர்களோடு முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்களால் ஏற்படும் நன்மைகளை குறித்து விவாதிக்க வந்திருக்கின்றோம். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
சும்மா சுத்தி பார்க்க போயிருக்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் பேர் விமர்சனம். என்னங்க, ஏற்கனவே சென்னையில் இருக்கிற கம்பெனிக்கு ஜெர்மனியில போய் ஒப்பந்தம் போடுறாரா அப்படின்னு ஒரு விமர்சனம். அந்த மாதிரிலாம் விமர்சனம் வருது. உங்களுடைய பார்வை?
ஃபஸ்ட்டு தமிழ்நாடு எங்கே இருக்குது, இந்தியா எங்கே இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க போட்ட ஜிடிபிலேயே பல பிழை இருக்குன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. ராஜன், அவங்க டைம்லேயே அட்வைசராக இருந்த அரவிந்த் சுப்பிரமணியம் எல்லாரும் இந்தியன் எக்கானமியில் என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது, மக்கள் எப்படி கட்டப்படுறாங்க, இதை ரொம்ப டீட்டெயில்டாக பல நாள் பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றி பேசிட்டோம். ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் அப்படின்னு ஒரு இன்சென்டிவ் போட்டு மினிமம் 1000 கோடி 1500 கோடி கம்பெனி போட்டு ஆரம்பிக்கிற முதலாளிகளுக்காக வேலை செஞ்சு சைனாவையே நாங்கள் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம், சைனா +1 ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பேசினது தான் பிரதமர் மோடி. கடைசியில் என்னாச்சு, அவர் என்ன சொன்னார், அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு சொல்லி ட்ரம்ப்புக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சார். கடைசியில் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டார்னா 50% டியூட்டியை போட்டார். நீங்கள் இனிமேல் இம்போர்ட் சைனா ஸ்ட்ராட்டஜியை விடுங்க, இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணவங்க கூட எக்ஸ்போர்ட் பண்ண முடியாமல் பண்ணிட்டீங்க. உங்களோட ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் ஸ்ட்ராட்டஜி சைனாவை ரீப்ளேஸ் பண்ணுன்னு சொன்னது கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆகிடுச்சு. டெஸ்லா காருக்காக நம்ம மினிஸ்டர்லாம் போய் அங்கே தேவுடு காற்று அடகு காற்று, அவர் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் அங்கே இருக்கும்போது அவர் வந்து அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அவங்களோட 4 பசங்களோட ஆயம்மா, இவங்களெல்லாம் 10 பேரை கூட்டிகிட்டு வந்து பிரதமர் மோடியை பார்த்துருக்காங்க. இது மாதிரி நம்ம வரலாறு நடந்ததே கிடையாது. அதெல்லாம் பார்த்துட்டு நாளைக்கே டெஸ்லா இங்கே பிளான்ட்டு போட போகிறான் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் திறந்து காரை சைனாலேருந்து கொண்டு வர போனேன், ஜெர்மனிலேருந்து கொண்டு வர போனேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஃபட்னவிஸ் போய் ஒரு கார் ஷோரூம் திறக்கிற அளவுக்கு தான் மகாராஷ்டிரா சீஃப் மினிஸ்டர் இருக்கார். போய் ஃபட்னவிஸ் தான் இந்த டெஸ்லா காரை திறந்து வைக்கிற ஷோரூம். இதுதான் இந்தியாவும் பிஜேபியும் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் மாதிரி நான் சொல்கிறேன். இங்கே அதே தமிழ்நாட்டில் என்ன இருக்குன்னு பாருங்கள். வின்ஃபாஸ்ட் அப்படின்னு வியட்நாமோட ஒரு எலக்ட்ரிக் கார் கம்பெனி தூத்துக்குடியில் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து ஷோரூம் கூட திறந்துட்டோம்.
கிளியராக என்ன சொல்கிறான், டயர் 2 டயர் 3 டவுனில் தான் விற்க போகிறோம் அப்படிங்கிறது. வெறும் நான் கார் மட்டும் சொல்கிறேன். ராணிப்பேட் பக்கத்தில் டாட்டா வந்து 115 ஏக்கரில் கார் தயாரிக்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து ஜேஎல்ஆரோட எலக்ட்ரிக் காரையும் நாங்கள் தயாரிப்போம். கிரவுண்ட் பிரேக்கிங் செர்மனிலாம் முடிஞ்சிருச்சு. இது ரெண்டாவது. இந்தியாவில் வந்து நம்பர் 2 நம்பர் 1 பொசிஷனில் இருக்கிற எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பண்ணுறவங்க வந்து டிவிஎஸ் ஃபேமிலி. அது ஹோசூரில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருந்தது. இப்போ திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு ஃபேக்ட்ரி 1000 கோடி போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. ரைட்டா? கிரீவ்ஸ் காட்டன் ஒரு கம்பெனி, அவன் தான் மூணாவது பெரிய ஸ்கூட்டர் பண்ணுறவன். அவனு கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஸ்கூட்டர் பண்ணிகிட்ருக்கிறான். ஓலாங்கிற கம்பெனி ஆரம்பமே ஹோசூரில் ஆரம்பித்து தான் லேடிஸ் ஒன்லி ஃபேக்ட்ரியாக ஆரம்பித்து இங்கே தான் பண்ணுறாங்க. ஸோ பஜாஜை தவிர யாரெல்லாம் நீங்கள் மெயினாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பண்ணுறானோ அவன் எல்லாம் எங்கே பண்ணிகிட்ருக்குறாங்க? தமிழ்நாட்டில் பண்ணிகிட்ருக்குறான். ஆட்டோ வந்து இந்த முருகப்பா இண்டஸ்ட்ரீஸ் தமிழ்நாட்டில் பண்ணுறாங்க, மான்ட்ராங்கிற பிராண்டில். ஸோ மற்றவங்கெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் மார்க்கெட்டுக்கே வந்துருச்சு. இது இந்த ஸ்கூட்டர் வெஹிக்கிள் எல்லாமே எல்லா இக்கோ சிஸ்டமும் இங்கே வந்துருச்சு. டாட்டா வந்து செமிகண்டக்டர் பிளான்ட்டை கோயம்புத்தூரில் போடுறன்னும் போது வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போய் குஜராத்தில் போட வச்சாங்க. நம்ம ஊர் முருகப்பா இங்கே போடுறதா இருந்ததையும் குஜராத்தில் கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க. நம்மகிட்ட பிரதமர்லாம் கிடையாது. இல்லை வரலாறில் எந்த பிரதமரும் வந்து எல்லா ப்ராஜெக்டும் அவங்க ஸ்டேட்டுக்கே போகணும் நினச்சதும் கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு கொடுத்து ஸ்பெஷல் ஸ்கீம் கொடுத்து கூட்டிகிட்டு போய் அங்கே வைக்கிறாரு. ஹூண்டாய் வந்து முதல் முதல்ல கலைஞர் காலத்தில் இங்கே தான் வந்தது. அதை கொண்டு போய் ரெண்டாவது பிளான்ட்டில் நீங்கள் குஜராத்தில் போட்டீங்க. ஃபோர்டு 2 பிளான்ட் இருந்தது. இதுதான் மதர் பிளான்ட்டு. ரைட்டாக? இந்த நேனா ஃபோர்டை பற்றி சொல்கிறேன்னு சொல்கிறேன். இன்னொரு பிளான்ட்டை போய் குஜராத்தில் போட வச்சிங்க. ஏதோ ஒரு பிளான்ட்டை மூடணுன்னு ப்ரெஷர் போட்டு மெட்ராஸ் பிளான்ட்டை க்ளோஸ் பண்ண சொன்னீங்க. அரவிந்த் சுப்பிரமணியம் எழுதுறாரு, ஒரு பிஸ்னஸ்காரன் வெளில போகணுன்னும் போது எவ்வளோ ஈஸியாக அவனை உள்ளே கூட்டிட்டு வர்றது முக்கியம் கிடையாது, வெளியில் போகிறத எவ்வளோ வந்து சிரமமே இல்லாமல் கொண்டு போனாங்கங்கிறதையும் நம்ம பார்க்கணுன்னு சொல்லி ஃபோர்டு திரும்பி வரச்ச தமிழ்நாட்டுக்கே வரேன்னு பேசுகிறோம். அந்த ஃபோர்டோட பிஸ்னஸ் சென்டர் பல வருஷமாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது. 20,000 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. குளோபல் கெப்பாசிட்டி சென்டர் GCCன்னு சொல்லுவாங்க. அதாவது மாதிரி ஒரு கம்பெனியோட பேக் எண்ட் ஆஃபீஸ்னால் இது நார்மலாக பெங்களூர்லேயும் ஹைதராபாத்தில் தான் இருக்கும். இப்போ பல பெரிய யூரோப்பியன் கம்பெனிஸ் அடிடாஸ்டையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க இந்த GCCயை இங்கே தமிழ்நாட்டில் செட்டப் பண்ணுறதுக்கு. இதனால் வந்து படித்த இளைஞர்களுக்கு இப்போ ஐடிலேயே கட்டமாக இருக்கும்போது இவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நேற்று வந்து போய் இறங்கின முதல் நாள்லேயே நார் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் கம்பெனியோட இந்த ரயில்வே வேகனுக்கு டோர் பண்ணுற கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் மேலோட்டம். ஒரு இந்தோனேஷியன் கம்பெனியோட டெக்ஸ்டைலுக்கு வேணுங்கிற ஃபைபர் ரா மெட்டீரியல் பண்ணுறதுக்கு தூத்துக்குடியில் பிளான் போட்டிருக்காங்க. பெரம்பலூர் தருமபுரி தான் நம்ம ஊரில் வந்து பின்தங்கிய மாவட்டம். இந்த பின்தங்கிய மாவட்டத்தை பற்றி யாரும் கவனிச்சதே கிடையாது.
ஆனால் இறையூர்னு ஒரு ஊர் பெரம்பலூர்லேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அங்கே வந்து நான் லெதர் ஷூ மேக்கிங் ஃபேக்ட்ரி. இப்போ நம்மலாம் நைக்கி, அடிடாஸ் இது மாதிரி ஷூ போடுறோம்ல, இது மாதிரி ஷூ மேக்கிங் ஃபேக்ட்ரிக்கு அங்கே காம்பனன்ட்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, ஒரு சிட்கோ சென்டரே செஸ்ஸே திறந்தாங்க. அதில் இங்கே கோத்தாரி இண்டஸ்ட்ரியல் கார்பரேஷன்லேருந்து கிராக்கடைல்ஸ்னு அந்த செருப்பு 5000 ரூபா செருப்பு ஒன்று இருக்குது. அதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி ஒரு நாளைக்கு 50,000 பேரோ ஏதோ பண்ணுறதுக்கு இருக்கு பண்ணிட்டாங்க. அடிடாஸோட லிங்க் பண்ணி கரூரில் வந்து இந்த ஷூ பண்ணுற காம்பனன்ட்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சென்டரை திறந்துருக்காங்க. இதெல்லாம் முன்னாடி இந்தியாவிலேயே கிடையாது. நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து பிறகுபட்டதா?
இதெல்லாம் இந்த 5 வருஷத்தில் நடந்தது தான் நான் பேசுகிறேன்.
இந்த 5 வருஷம் நடந்ததா சொல்றீங்க?
இதெல்லாம் நான் 5 வருஷத்தில் நடந்தது தான் பேசுகிறேன். நான் வந்து இதை வந்து ஆல்ரெடி இதுக்கப்புறம் நான் சொல்லலாம், சிம்பிளாக போகணுமா, காட்ரேஜ் சோப் பண்ணுற ஃபேக்ட்ரி இங்கே திறந்தான்னு கூட நான் பேசலாம். இப்போ ஸ்டாலின் சார் தான் திறந்து வச்சார். காட்ரேஜ் கன்சியூமர் வந்து இங்கே பெரிய சோப் ஃபேக்ட்ரி திறந்தான். மாதர்சன் சும்மி ஆல்ரெடி இந்தியாவிலே இருக்கிறவன் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி திறந்தான். ரெனால்ட் நிசான் ஆல்ரெடி இருந்தவன் வந்து இன்னும் பெரிய ஃபேக்ட்ரி இங்கே கொண்டு. இதெல்லாம் எக்ஸிஸ்டிங் இருக்கிறவன் போடாதன்னு நான் பேசவே இல்லை, புதுசாக தான் நான் பேசுகிறேன்.
புதுசா வந்தது மட்டுமே.
இப்போ ராயல் என்ஃபீல்டு வந்து புல்லட்டு நிறையா விற்குதுன்னு நார்த் மெட்ராஸில் இருக்கிற யூனிட்டுக்கு பதிலாக திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் ஒரு யூனிட்டு. எந்த சீஃப் மினிஸ்டராவது நீங்கள் சொல்லுங்கள், திருவண்ணாமலை, கரூர், பெரம்பலூர், தர்மபுரி இந்த இடத்துல யாராவது இண்டஸ்ட்ரியல் சென்டர் பண்ணியிருப்பாங்களா? இது எல்லாமே லேடிஸ் சம்மந்தப்பட்டது. இந்தியாவிலேயே பெரிய கம்பெனி வந்து டாடா ஃபேமிலி, ரொம்ப எத்திக்கல் ஆனஸ்ட் ஃபேமிலின்னு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் செட்டப்பே கிடையாது. எங்கெல்லாமோ போட்டிருக்காங்க டாட்டாஸ். நம்ம தான் டெட்ராய்ட் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்லுவோம். டெட்ராய்ட் ஆஃப் சவுத் இந்தியான்னு டெட்ராய்ட் தான் வந்து அமெரிக்காவில் பெரிய கார் பண்ணுற ஏரியா. அது மாதிரி சவுத் இந்தியா டெட்ராய்ட் ஆஃப் இந்தியானா சென்னை தான். அவ்வளோ காம்பனண்ட்ஸு எல்லாமே இங்கே தான். அம்பாசிடர் கார் இங்கே தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே இங்கே நடக்கும். ஹெரால்டு எல்லாமே இங்கே, எல்லாமே இங்கே.
நிசான், ஃபோர்டு எல்லாமே
ஆனால் டாட்டா இங்கே கிடையாது.
கிடையாது.
ஆனால் டாட்டாவை ஃபஸ்ட் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சந்திரசேகரை கன்வின்ஸ் பண்ணி ஒரு ஃபேக்ட்ரி திறக்க வச்சது ஸ்டாலின் சார் தான். அதுக்கு முன்னாடி கிடையாது. ஏன் பண்ணலன்னு நம்ம கேட்டால் அது வந்து டாட்டா தான் பெரிய ஆளம்பிங்க. இதில் வந்து டாட்டா லஞ்சம் கொடுக்க மாட்டான், டாட்டா இதெல்லாம் பண்ண மாட்டான்னு வேறு பேர். அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸில் Tata first Tata electronics setup பண்ணும்போது தமிழ்நாட்டில் தான் எல்லா ஃபேக்ட்ரியும் வாங்கி செட்டப் பண்ணியிருக்காங்க. ஹோசூரில், மெட்ராஸ் பக்கத்தில் எல்லா பெக்கட்ரான்னு ஒருத்தன் ஃபேக்ட்ரி போட பார்த்தான், அதை டாட்டா வாங்கிட்டாங்க. வின்ஸ்ட்ரான்னு ஒருத்தன் போட்டான், அதை வாங்கிட்டாங்க. ஹோசூரில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு அந்த பேர் வாயில் நுழையில. ஹோசூர் பக்கத்தில் ஒரு பெரிய டவுன்ஷிப்பே டெவலப் பண்ணுறாங்க. ஜம்ஷெட்பூருக்கு அப்புறம் அடுத்த பெரிய டவுன்ஷிப் அதுதான் அப்படிங்கிறாங்க டாட்டாவோடது.
ஆனால் டாட்டாக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பழைய பார்ட்னர்ஷிப் உண்டு. அது நிறைய பேருக்கு தெரியாது. டைட்டன்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதில் 29% வந்து டிட்கோ தான் ஓனர்.
ஓ,
29 அது வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்குது.
சரி,
29% டிட்கோ ஓனர், 29% டாட்டா ஃபேமிலி ஓனர்.
ஓகே
வேறு எந்த ஸ்டேட்டோடையும் அவங்களுக்கு ஜாயிண்ட் வெஞ்சர் கிடையாது.
ஓகே.
அவங்க வந்து பல தரத்தில் இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி ஜுவல்லரி மேக்கிங் கூட ஹோசூரில் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓ, டாட்டா
ஸோ டாட்டாஸ் தான். இப்போ வந்து ஹோசூரில் தனியாக ஒரு ஏர்போர்ட் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. இப்போ பெங்களூரில் இருக்கிற ஒரு ஏர்போர்ட்டு ஊருக்கு வெளில எங்கேயோ இருக்குது. இந்த IT industry எல்லாமே நம்மளை ஒட்டி எலக்ட்ரானிக் சிட்டிங்கிறதுலாம் ஹோசூர்லேருந்து நிறைய பேர் அங்கே போய் வேலை செய்கிறாங்க. ஸோ ஹோசூர் பக்கத்தில் ஒரு அது எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் இது ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவங்களே வந்து ஒரு ஏர்போர்ட் போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. அது இப்போ போடுறாங்களா இல்லையான்னு தெரியாது. பட் இவ்வளோ தூரம் நம்ம யோசித்து ஒரு பெங்களூர்லேருந்து ஹோசூர் வந்து ஹோசூர் கிருஷ்ணகிரி வரைக்கும் டெவலப் ஆகிடுச்சு. இந்த சைடில் பெரம்பலூர் தான் ரொம்ப அண்டர் டெவலப் டிஸ்ட்ரிக்ட்டு. அந்த இடத்துல வந்து அப்புறம் டூட்டுகோரினில் போய் ஸ்டெர்லைட் பிளான்ட்டு போனப்புறம் அந்த ஏரியாவே டவுன் ஆகிருக்கும்.
நிறுவனங்கள் வந்துருச்சு.
அந்த காப்பர் பிளான்ட்டு போனோன்னே அங்கே வந்து இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக டெவலப் பண்ணி இந்த பாலிஸ்டரு, வின்ஃபாஸ்ட், நிறைய பாலிஸ்டர், வின்ஃபாஸ்ட் ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
வின்.
பல கம்பெனிகள் டியூட்டோகோரினில். இது என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் வெறும் சென்னை சென்ட்ரிக்காக இல்லாமல் நார்மலாக இதுக்கு முன்னாடி என்னென்னா சென்னை, ஸ்ரீபெரும்புதூர் எல்லாம் சென்னை சுற்றி தான் இருக்கும். இந்த வாட்டி they pushed it out of Chennai.
Okay, சென்னையை தாண்டி வெளியில வேலைக்கு வராங்க.
இப்போ பெரம்பலூருங்கிறது சென்னையிலேருந்து எவ்வளோ தூரம், டூட்டக்கூருங்கிறது எவ்வளோ தூரம், கிருஷ்ணகிரிங்கிறது எங்கே இருக்குது?
எஸ், எல்லாம் 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் எல்லாம் போகிறாங்க.
ஆமாம். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த டெவலப்மெண்ட் ப்ராசஸ் தமிழ்நாடு மட்டும் மெட்ராஸ் மட்டும் சென்ட்ரிக்காக இருக்கக்கூடாது, எல்லோரும் பண்ணணும். இது எல்லாம் ஆமாம்.
வளர்ச்சியை பரவலாக்குறாங்க.
இதில் வந்து நிறைய இடத்துல வந்து all sections of society benefit பண்ணுற மாதிரியும் கிளைம் பண்ணுறாங்க.
ஓகே
இந்த ஆல் செக்ஷன்ஸ் ஆஃப் சொசைட்டிங்கிறது என்னென்னா இந்த ஷூ கம்பெனி, இந்த எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிஸ், இதிலெல்லாம் லேடிஸுக்கு தான் வேலை கிடைக்கும்.
ஓகே.
படித்தவங்களுக்கும் வேலை, இன்ஜினியரிங் கிராஜுவேட் படித்தவனுக்கும் வேலை கிடைக்கும். நம்மளது வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோம்பாங்க. ஸ்கூலில் விட்டுட்டு காலேஜுக்கு போகிறவனோட லெவலு நம்மள்தான் ஹையஸ்ட்டு.
எஸ்,
ஸோ காலேஜில் படித்தவனுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கும் இந்த இன்ஜினியரிங் சர்வீசஸ்ஸு இதெல்லாம் இருக்குது.
ஓகே.
இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஆங்கிலம் தெரிஞ்சு ஒரு கிராஜுவேட் இருந்தான்னா, பையன் படிச்சிருந்தான்னா அவனுக்கு ஈஸியாக ஒரு 25-30,000 ரூபாய்க்கு சம்பளம் கிடச்சிடும். மற்ற ஊரில் இருக்கிற மாதிரி இங்கே வேலை இல்லாட்ட திண்டாட்டம் கிடையாது. ஆனால் எங்கே ப்ராப்ளம் வருதுன்னா, ஒன்று இந்த பசங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி இருக்கலாம், இல்லாட்டா வந்து கொஞ்சம் திறமை இல்லாமல் இருக்கலாம், 12ஆம் கிளாஸ் மட்டும் படிச்சிருக்கலாம்.
குறைவாக இருக்கு. ஓகே.
பட் நீங்கள் இது மாதிரி கிடையாது. நீங்கள் அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ பல பேர் சொல்கிறாங்க இந்த நாமக்கல்லெல்லாம் பவர்ட்டி இருக்குது, அதுக்கு ஏன் ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்கிறாரு?
இப்போ அந்த நீங்கள் நாமக்கல் ஒன்று ஞாபகம் வருது, அங்கே கிட்னி எல்லாம் கூட இருந்து வந்துருச்சு.
இப்போ அதை தான் நான் கேட்குறேன். இப்போ வந்து அதுக்கு ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட் வந்து ஸ்டாலின் என்ன பண்ணார்னு ஒரு பேட்டி வேற கொடுத்துருந்தார். நான் என்ன கேட்குறேன், ரேஷன் கரெக்டாக கொடுத்துட்றோம். கேரளாவுக்கு அப்புறம் நம்மளது தான் பெஸ்ட்டு மெடிக்கல் கேரு. ரேஷன் நீங்கள் போட்டுடுறோம். இப்போ இவங்க போனவங்கெல்லாம் எதில் கிட்னி கொடுத்தவங்களாம் பவர் லூம் ஆப்ரேட்டரு, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, இது மாதிரி ஆளுங்க தான் கொடுத்துருக்கிறதா பேர் வருது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, medium and small scale industry தான் நம்ம கொங்கு மண்டலத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரைட்டா? இப்போ இதுக்கு கொடுக்கறது வந்து பப்ளிக் செக்டர் தான் லோன் கொடுக்கணும். இவங்க கிட்னி கொடுத்தவங்கெல்லாம் ஹோம் லோன் இல்லாமல் லோன் கட்ட முடியாமல் இப்போ கட்டப்பட்டவங்க தான். இவங்களுக்கு லோன் கொடுத்தவங்கலாம் மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி. ஒரே ஆளுக்கு 3 பேருக்கு லோன் கொடுத்து இந்த கிரெடிட் கார்டு கொடுக்குற மாதிரி கொடுத்து அவங்கள இந்த சிக்கலில் கொண்டு போய் வச்சது இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி. நான் கேட்குறேன், இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிக்கெல்லாம் உரிமையாளர் விடுங்க, யார் இவங்களை கண்காணிக்கணும்?
உரிமையாளர்
இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கண்காணிக்குமா இல்லை ஆர்பிஐ கண்காணிக்கணுமா?
ஆர்பிஐ தான்.
அப்போ யார் கடன் கொடுக்குறான், எப்படி கடன் கொடுக்குறான் அப்படின்னு கண்காணிக்கிறோட வேலை யார்? ஒரே ஆளுக்கு 4 லோன் கொடுக்குறான்னா அப்படின்னு கொடுக்க வேண்டியது ஆர்பிஐயோட வேலை. இந்த மைக்ரோ ஃபைனான்ஸுக்கு கடன் கொடுக்கறதுக்கு கம்பெனினா லோன் கொடுக்குறான்ல, அது யார் கொடுக்குறாங்க? முக்கியமாக வந்து ஸ்டேட் பேங்க்கும் பப்ளிக் செக்டர் பேங்க்கும் நேராக வந்து நெசவாளருக்கு கடன் கொடுக்க சோம்பேறி பட்டுக்கிட்டு இவங்க மூலமாக கொடுக்க வேண்டியது.
இவங்க மூலம் கொடுக்குறாங்க.
ஏன்னா இவன் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்ததுனால நீ போய் அவனை நைட்டில் கார்த்தால 1 மணிக்கு 2 மணிக்கு நோண்ட முடியாது.
எஸ், இவங்க ப்ரைவேட்னா போய் கேட்கணும்.
ப்ரைவேட்டில் போனால் போய் கேட்குறது. நம்ம ஃபஸ்ட்டு டிபேட் பண்ணுறச்சியே ஸ்டேட் பேங்க்கோட லோனை வந்து வெளியில் விற்று லெனின் ஒரு மாணவர் வந்து மதுரையில் சூசைட் பண்ணது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம விவாத மேடையில் ஒரு வாட்டி பேசணும், உங்கள் விவாதத்தில் ஒரு வாட்டி நான் பேசியிருக்கிறேன்.
எஸ், ஞாபகம் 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 இருக்கு. ஆமாம் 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 பேசணும். ஆமாம் பேசணும். ஆமாம், ஞாபகம் இருக்கு.
இவங்க வந்தப்புறம் தான் பப்ளிக் செக்டர் பேங்க் வந்து பெருசாக இந்த மைக்ரோ ஃபைனான்ஸுக்கு லோன் கொடுக்கறது, என்பிஎஃப்சிக்கு லோன் கொடுத்து அவங்கள கொடுக்க சொல்கிறது, இவங்க நேராக மக்களுக்கு லோன் கொடுக்கறத கம்மி பண்ணிக்கிட்டாங்க.
ம். ஓகே
ஸ்டூடெண்ட் லோன் கொடுக்கறத கம்மி பண்ணுறது, இதெல்லாம் குறைக்க வேண்டியது. டெலிபரேட்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் அந்த ஃபிகர்ஸ் எடுத்து பார்க்கலாம். பப்ளிக் செக்டர் பேங்க்கோட ரோலை சொசைட்டியில் குறைக்கிறது.
ஓகே
நார்மலாக பப்ளிக் செக்டரை ஏன் நேஷ்னலைஸ் பண்ணாங்கன்னா இந்திரா காந்தி, எவனுக்கு லோன் கிடைக்காதோ அவனுக்கு லோன் கொடுக்கறது தான் இவங்களோட வேலை.
ஓகே.
இப்போ நான் எனக்கு சுந்தரம் ஃபைனான்ஸ் காருக்கு லோன் கொடுத்துருவான், எனக்கு State Bank of India loan கொடுக்கறதுக்காக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இல்லை.
ம். எஸ்
எவனுக்கு ஆட்டோ ஓட்டுறவனுக்கு கிடைக்காது, ஆட்டோ ஓட்ட கிடைக்காது, அவனுக்கு ஆட்டோ லோன் கொடுக்கறது தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட வேலை.
எஸ்.
அந்த வேலையை இன்றைக்கி விட்டுட்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணிகிட்ருக்கு, பெரிய பெரிய அதானிக்கு லோன் கொடுக்கறது, அம்பானிக்கு லோன் கொடுக்கறது, 2 நிமிஷத்தில் 8,000 கோடி லோன் கொடுக்கறது, டாட்டாக்கு ஏர் இந்தியா வாங்கிறதுக்கு லோன் கொடுக்கறதுக்கு பேங்க் ஆஃப் பரோடா, இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த கவர்மெண்ட்டு வந்தப்புறம் பெரிய முதலாளிங்களுக்கு லோன் கொடுக்கறது தான் பேங்க்கு நேஷ்னலைஸ் பேங்க்கோட வேலை.
வேலை.
நீங்கள் நேஷ்னலைஸ் பேங்க்கோட நெட்வொர்க்கை தமிழ்நாட்டில் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கடன் தொல்லை குறைஞ்சிருக்கும். ரைட்டா? இது ரெண்டாவது ப்ராப்ளம். மூணாவது ப்ராப்ளம் என்னென்னா, பங்களாதேஷ்லேருந்து இஷ்டத்துக்கு எக்ஸ்போர்ட் விட்டுட்டு இப்போ வந்து இந்த ப்ராப்ளம் வந்தப்பறம் நிறுத்தியிருக்காங்க. இப்போ முந்தா நேற்று பேன் பண்ணியிருக்காங்க, ரோடு மூலமாக நீங்கள் பங்களாதேஷ்லேருந்து கொண்டு வர முடியாதுன்னு. பங்களாதேஷ்லேருந்து இம்போர்ட்டும் இஷ்டத்துக்கு டெக்ஸ்டைல்ஸ் அலோவ் பண்ண முடியுது. இதெல்லாம் பண்ணதுனால திருப்பூர், ஈரோடு, கரூரில் வந்து அவங்களுக்கு வந்து டோட்டலாக அடி.
டோட்டலாக அடி.
பங்களாதேஷ்லேருந்து எல்லாம் வந்துருச்சு. நம்ம ஆளுங்களே போய் முதலாளிங்க பங்களாதேஷில் ஃபேக்ட்ரி போட்டு இந்தியாவுக்கு சப்ளை பண்ணுறான். இன்னித்தோட
இங்கேருந்து பங்களாதேஷ் போய் அங்கேருந்து இங்கே திருப்பி சப்ளை பண்ண
அங்கேருந்து இங்கே சப்ளை பண்ணுவான். லேபர் அங்கே சீப்பாக இருக்குது, அங்கே ரைட்ஸு கிடையாதுன்னு சரியாக கொடுக்குறான், சீப்பராக இருக்குது.
என்ன அவன் அவ்வளோ சலுகை கொடுத்துருக்கான்.
அதையே நம்மளே வாங்கிறதுக்கு பர்மிஷனு.
ஓகே,
அப்போ எப்படி உங்களோட நெசவாளர் சர்வைவ் ஆவான்? ஸோ அப்போ நீ இவனால் பிஸ்னஸே பண்ண முடியாது. அடுத்த ஒன்று இப்போ என்ன அப்படின்னா, இப்போ ட்ரம்ப் சர்க்காருங்கிறது இல்லை. இப்போ எதுக்காக நம்மளோட முதல்ல 25% டேரிஃபு, நீ டேரிஃபை குறைக்கல அதனால நான் டேரிஃப் குறைச்சேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ ரெண்டாவது 25% எதுக்கு போட்டிருக்கான்? ரஷ்யன் ஆயில் வந்திருக்கு.
ஆமாம்,
அப்போ அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ப்ராப்ளமு.
எஸ்
நேற்று திருப்பூரில் ஒரு ப்ரொட்டஸ்ட் மீட்டிங் கூட வச்சுருந்தாங்க.
எஸ் எஸ்
ஏன்னா 25% டேரிஃபை மேனேஜ் பண்ணலான்னா அதுக்கு மேலே ஒரு 25%, 50 இல்லை 52 53 ஆகும். முதல்ல ப்ராடக்ட்டு
முதல்ல உள்ள 16 சேர்த்தா சிலர் 66%ங்கிறாங்க.
52லேருந்து 60% வரைக்கும் வரும்.
ஓகே
அதுவும் எந்த டைமில்? இப்போ கிறிஸ்மஸ் சீசன் அவனுக்கு மேக்ஸிமம் இப்போ தான் அவனுக்கு பிஸ்னஸே வரும்.
ஓகே
இப்போ இந்த ரெண்டாவது டேக்ஸ் வந்து எதனால வருது? ஏன்னா உன்னோட நண்பருக்கு ரஷ்யன் ஆயில் வேணும்.
ஓகே.
ரஷ்யன் ஆயில் கொடுத்ததுனால நம்மளுக்கு 10 ரூபா கம்மியாக பெட்ரோலாக, நம்மளுக்கு கம்மியாக 10 ரூபா டீசலாக.
ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலைக்கு ஆயில் வாங்குவதால் பலனடைவது அம்பானி மட்டும்தான்.
அல் ஜசீராங்கிற ஒரு பேப்பருங்க, அதில் சொல்லியிருக்கிறான், முதல் 6 மாதத்தில் அவர் லாபம் அம்பானிக்கு.
அம்பானிக்கு.
நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கரூர், கோயம்புத்தூரில் தான் நட்டம். இதுதான் அதுவும் பஞ்சாபும் தான் இருக்கிறதுலே பெரிய டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டு, கொஞ்சம் சூரத்து, ரைட்டுங்களா? இப்போ யாருக்கு அடி? ஆப்போசிஷன் குஜராத்தில் சூரத்துக்கு அடி, இங்கே வந்து பஞ்சாபுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அடி. அப்போ கடனும் நீ கொடுக்க மாட்ட, மைக்ரோ ஃபைனான்ஸ் மூலமாக கொடுப்ப. எனக்கு வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்கில் ஒன்றும் சலுகை பண்ணி தர மாட்டேன். எனக்கு வந்து இன்புட்டு நூல் விலைக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேன். இப்போ தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, காட்டன் இம்போர்ட் பண்ணிக்கலான்னு. நூலுக்கு இத்தனை நாள் நூல் விலைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தீங்க. திருப்பூரில் யாரை கேட்டாலும் நூல் விலை ஒரு பிரச்சனை. பங்களாதேஷ்லேருந்து சீப்பாக நீ இம்போர்ட்டை விடுவ. இதெல்லாம் பண்ணிட்டு அவர் மனுஷன் என்ன பண்ணுவான்? அப்புறம் கேட்டால் என்ன ஸ்டேட் இதில் நான் பட்டியலிட்டுருக்கிறேன்ல சார், இதில் ஒன்றுத்துலையாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரோல் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்போ நீங்கள் என்ன கேட்கணுன்னா, இது மாதிரி பேசுகிற ஜேர்னலிஸ்ட்டை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நான் எப்படி போய் ஒத்தொத்தரையாக போய் சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் போய் இல்லை மினிஸ்டர்லாம் வேலையை விட்டு சார் கடன் வாங்காதீங்க கடன் வாங்காதீங்கன்னு நம்ம போய் கேட்க முடியுமா?
மைக்ரோ ஃபைனான்ஸை என்ன ரெகுலேட் பண்ணுற பவர் என்ன கொடுத்துருக்கீங்களா? பண்ணுறது உங்களாளுங்க ரெகுலேட் பண்ணணும். அப்போ யாருக்கு லோன் கொடுக்குறேன்னு யார் பார்க்கணும்? நீ தான் பார்க்கணும். நீங்கள் தான் ஆடிட் பண்ணணும். 4 இடத்துல ஒரு ஆளுக்கு 4 லோன் கொடுக்குறான்னா அவனுக்கு லோன் கொடுக்குற லைசன்ஸை சஸ்பெண்ட் பண்ணணும். பப்ளிக் செக்டர் பேங்கை கூப்பிட்டு இவனுக்கு லோன் கொடுக்காதுன்னு சொல்லணும். இதெல்லாம் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? இது இல்லைங்கிறது ஃபேக்ட்டு தானே, அமலமாக இருக்குல்ல. சரி, இப்போ டேரிஃப் வந்துருச்சு, சீசன் வந்துருச்சு, நாங்கள் பார்த்துப்போம் பார்த்துப்போம்னு நல்லா வாயால் சொல்கிறீங்களே தவிர இது வரைக்கும் நிர்மலா சீதாராமன் என்ன சலுகை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க? திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு நாம்
அந்த 50% வரி போடுறது.
வரி போட்டதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
பட் இப்போ மோடி வந்து ரொம்ப கிளவரா வந்து சீன அதிபரோடும் ரஷ்ய அதிபரோடும் இன்னைக்கு வந்து சந்திச்சு பேசிட்டாரு.
சரி, பேசிட்டாரு. என்ன சீனாக்கா நான் சொல்கிறேன், இப்போ அதுக்கும் நான் சொல்கிறேன்.
அவர் வந்து அமெரிக்கா செக் வைக்கிறாங்க.
ஷீன் ஃபீன் அப்படின்னு ஒரு பிராண்டு இருக்குது, அது சைனீஸ் டெக்ஸ்டைல் பிராண்டு. அதை வந்து A1, அதாவது அம்பானி அவர்களோட பொண்ணு ஈஷா அம்பானி டைஅப் போட்டு லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த ஷீன்ஃபீனும் பங்களாதேஷ் காம்படிஷன் மாதிரி நம்மளுக்கு இவங்களும் காம்படிஷனாக வந்து சேர போகிறான், அவ்வளோதான். சைனாக்கும் இந்தியாவுக்கும் sir $100 billion trade difference, $100 billion difference இருக்குது. அதாவது நம்ம இறக்குமதி பண்ணுறது $100 பில்லியன் மோர் தென் ஏற்றுமதி. என்னெல்லாம் அவன் எதை ஏற்றுமதி பண்ணுறான்? கேலண்டர் வந்து சுவாமி கேலண்டர்லேருந்து எல்லாம் அங்கேருந்து வருது. உங்கள் சிவகாசி அடிபடுது, உங்கள் பிள்ளையார் இம்போர்ட் பண்ணுறான், துணிமணி இம்போர்ட் பண்ணுறான்.
இல்ல, வெறும் பிசினஸை தாண்டி அமெரிக்கா வந்து மிரட்டிடுச்சு இந்தியா.
என்ன அப்போ சரி, உன்னோட நான் என்ன கேட்குறேன்,
அதுக்காக நான் வந்து ட்ரம்ப்பை மிரட்டுறதுக்கு சீன அதிபரோடும் ரஷ்ய அதிபரோடும் சேர்ந்து மோடி மிரட்டி விட்டுறாரு.
என்ன மிரட்டி விட்றான்? அப்போ உன்கிட்ட உன்னை பிடிச்சி வச்சிருக்கேன் நான் ஒரு 2-3 லட்சம் கிலோமீட்டரு, அதை திரும்பி கொடுத்துட சொல்லுங்களேன் நாளைக்கு.
ஓகே, சீனா பிடிச்சி.
உங்கள் ஆமாம், பிடிச்சி வச்சுருக்கீங்களே. நீங்கள் எதுக்கு போனீங்க? உங்கள் பெரிய முதலாளிங்களுக்கு ரேர் எர்த் மெட்டல்ஸ்னு ஒன்று இருக்குது, அது இருந்தால் தான் EV வெஹிக்கிளே ப்ரொடியூஸ் பண்ண முடியும். சைனாக்காரன் அந்த பிளாக் போட்டான், அந்த பிளாக்கை திறந்து விட்டீங்க போய். சைனாக்காரன் ஏதாவது ஒப்பந்தம் போட்டிருக்கானா இந்தியாவிலேருந்து இவ்வளோ பொருள் வாங்கிக்கிறேன்னு? நம்ம 10 டிஷர்ட் வாங்க போகிறானா? நம்ம 10 துணிமணி வாங்க போகிறானா? என்ன வாங்க போகிறான்?
ஏதோ ஒரு இடத்துல சீனாவினுடைய வளர்ச்சி உலகறிந்த ஒன்று. சீனா நம்மகிட்ட இருந்து எதுவும் வாங்க போறதில்ல.
அப்போ நீங்கள் போய் சீனாவோட பேசி என்ன கிடைக்கும்? நீங்கள் வெளிநாட்டுக்கு பொருள் அனுப்ப போகிறேன்னு தான் பேசுகிறீங்க. இண்டஸ்ட்ரி இங்கே வந்தால் என்ன ஆகும்? வெளிநாட்டுக்கு பொருள் போகணும், கரெக்டாக?
அது இல்லைங்கிற போது நம்ம
அப்போ எதுக்கு போய் அங்கே பேசி என்ன? ரஷ்யாக்காரன் ஆல்ரெடி கட்டத்தில் இருக்கிறான், யுக்ரைனோட போரில் இருக்கிறான், அவனால் ஒன்றும் வாங்க முடியாது.
சரி,
ஆல்ரெடி நம்மகிட்டேருந்து இம்போர்ட் பண்ணோம், நம்ம வாங்கினதுக்கு ரூபாவில் கொடுத்து ரூபாவில் ஒன்றும் இம்போர்ட் பண்ண முடியாது. ரஷ்யாவும் வாங்க போகிறதில்ல, சீனாவும் வாங்க போகிறதில்ல. அவனோட பேசினதுனால எங்கள் ஊரில் இருக்கிறவனுக்கு என்ன லாபம்?
ஓகே. ஸோ ஏதோ ஒரு இடத்துல இந்த மிரட்டல்களுக்கு பயந்து மோடி வந்து என்ன செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற.
அப்படி கிடையாதுங்க. அவருக்கு A1 to A7 ஒரு 7-8 பேர் இருக்காங்க சார்.
அவங்க நலன் தான் முக்கியம்.
அவங்க நலம் தான் முக்கியம் சார். இப்போ ரஷ்யாட்ட போய் சைனாட்ட போய் என்ன பேசியிருக்கிறான்? உங்கள் எண்ணெய் வாங்கிக்கிறேன், நாரியான்னு இன்னொரு கம்பெனி இருக்குது, அது வந்து ராசன் சாஃப்ட் ரஷ்யன் கம்பெனி. எஸ்ஆருங்கிற ஒரு பெரிய முதலாளி போண்டியானதை அவருக்கு இவர் தான் போய் ராசன் சாஃப்டோட பேசி முடித்து வச்சார். அந்த ராசன் சாஃப்ட்டுக்கு நீங்கள் சவுதி ஆயில் தர மாட்டேன்ட்டான், ஈரான் ஆயில், ஈராக் ஆயில் தர மாட்டேன்ட்டான். ஃபுல் ஆயில் ரஷ்யாவில் என்ன வரப்போகுது? இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க அமெரிக்காவில்? நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், ரஷ்யா ஆயிலை இன்றைக்கி நிறுத்திடுங்க, நாளைக்கே உங்களுக்கு நான் 25% கம்மி பண்ணுறேங்கிறான். உங்களுக்கு திருப்பூரில் வெஸ்டர்ன் தமிழ்நாட்டில் உங்களுக்கு அக்கறை இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்றைக்கே நிறுத்தலாம்ல. அந்த உன் ஃப்ரெண்டுக்கு 45,000 கோடி வருமானம் வரணுங்கிறதுக்காக அம்பானி சீப்பாக ரஷ்யன் ஆயில் வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் இன்றைக்கி கொங்கு மண்டலத்தை வஞ்சனம் பண்ணிவிட்டு இவங்க வந்து என்ன கேட்பாங்க, நீ என்ன பண்ண, நீங்கள் போய் நீ எதுக்கு ஜெர்மனி போன, அவர் என்ன சீனாவுக்கு போனாரா, இல்லை ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு இங்கே எதாவது பண்ணி கொடுத்தாரா?
ஸ்டாலினை பார்த்து கேட்குறாங்க. ஓகே.
இன்றைக்கி இருக்க நீங்கள் ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் என்னன்னு உங்களுக்கே தெரியும், திமுகவுக்கும் எங்களுக்கும் ஆகாது அப்படின்னு பேசிப்பாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உண்மையே கிடையாது.
ஆனால் ஒரு நல்ல நட்புறவு.
ஆனால் டிவிஎஸ்க்கு தான் நிறைய போட்டிருக்காங்க. ராயல் என்ஃபீல்டு எல்லா ஊர்லேருந்து தானே நாடு இங்கே வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன இது மட்டும் இப்போ நான் என்ன கிடையாது. அப்போ நான் கேட்குறேன் என்ன, நீ போயிட்டு வந்தியா, நீ 7 லட்சம் கிலோ ஸ்கொயர் மீட்டரை கொண்டு வந்தியா, நீ என்ன டீல் கொண்டு வந்த?
மோடியை கேட்குறீங்க.
ஆமாம், எல்லாம் ஏன் குஜராத்துக்கே கொடுக்குற? நீ வந்து இதெல்லாம் நான் இப்போ சொல்கிறேன், நீ வந்து நீ வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி மேலே என்ன ஆக்ஷன் எடுத்த? இப்போ கிட்னி விற்கிற அளவுக்கு போயிடுச்சுல்ல, மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி தான் எல்லாரும் சொல்லிட்டாங்கல்ல. எங்களை பேம் பண்ணாமல் எங்கள் லோக்கல் நீ என்ன நடவடிக்கை எடுத்த?
ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு
எவ்வளோ பப்ளிக் செக்டர் எக்ஸ்ட்ரா பேங்க் திறந்த, எவ்வளோ எக்ஸ்ட்ரா லோன் கொடுத்த, என்ன பண்ண நீ மைக்ரோ ஃபைனான்ஸுக்கு? இப்போ எஸ்எம்இக்கு எம்எஸ்எம்இக்கு ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து தெரியும். நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சலுகை என்ன கொடுத்துருக்கீங்க? பிஎஃப் கட்ட வேணான்னு சொன்னியா, இல்லை இஎஸ்ஐ கட்ட வேணான்னு சொன்னியா, இல்லை பேங்க்கில் வட்டி கம்மி பண்ணி கொடுத்தியா, இல்லை பேங்க்கு தான் எக்ஸ்ட்ரா லோன் கொடுக்குன்னு சொன்னியா, என்ன சொன்ன நீ? நாளைக்கு இப்போ அவங்க பாதி ஸ்டக்காகி ஆர்டர் இல்லாமல் அவன் ஃபேக்ட்ரி என்பிஏ ஆனால் அவன் வீட்டை வந்து நீ ஏலத்துக்கு கொண்டு வருவ, இதான் பண்ணுவ.
இல்லை, அப்போ கூட அனில் அம்பானிக்கு எல்லாம் சில சிறப்பு சலுகைகள் செஞ்ச மாதிரி ஏதாவது சிறப்பு சலுகைகள் கூட செய்யக்கூடும்.
கொடுப்பாங்கல்ல. போண்டியா இன்றைக்கி ஈடியை கூப்பிட்றீங்க 10 வருஷம் கழிச்சு. நான் என்ன கேட்குறேன், அப்போவே அந்த கேஸெல்லாம் எங்களுக்கு எல்லோரும் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அவருக்கு எப்படி ரேஃபில் பிளேன் டீல் கொடுத்தாரு?
எஸ், நட்டத்தில் இருக்கிறவருக்கு நீங்கள் தான் அந்த கேள்வி எழுப்புனீங்க.
நட்டத்தில் இருக்கிறவனுக்கு ரேஃபில் அது மாதிரி ஏதாவது பண்ணாரா அவர்?
ஒரு ஃபேவரிசம் அப்படின்னு பார்த்தா அது வந்து மோடி தான் நிறைய செஞ்சிருக்கிறார்.
ஆமாம், அண்ட் எங்கே செய்யணுமோ? இப்போ ஒரு ஆள் நான் இப்போ நல்லா இருக்கேன், செழிப்பாக இருக்கேன், எனக்கு நிறைய சொத்து பணம் இருக்குது, நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொருத்தன் நஷ்டத்தில் இருக்கான், கட்டப்படுறான். இவனை நான் ஏற்றத்துக்கு இவனுக்கு நான் செய்யணுமா, இல்லை இருக்கிறவனையே நான் இன்னும் செஞ்சுட்டே போவேனா? அதை பண்ணுறதுக்கு உனக்கு தானே பவர்ஸ் இருக்குது. எங்கள் கையில் பேங்க் இருக்கா, எங்கள் கையில் பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடாதுன்னு பேன் பண்ணுறதுக்கு இருக்கா? எங்களுக்கு என்ன பவர்ஸ் இருக்குது? என்னால் என்ன பண்ண முடியும்? கட்டப்படாமல் சாப்பாடு போடுறதுக்கு கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் என்ன, லோ லெவலில் இருக்கணும், ஒரு நாளைக்கு 1000 ரூபா கொடுக்க முடியும், ஒரு மாதத்துக்கு 1000 ரூபா கொடுக்க முடியும். வேறு என்ன பண்ண முடியும்? ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இந்த தினம் இந்த நாம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த 2ஆம் தேதி, செப்டம்பர் 2ஆம் தேதி இந்த நிமிடம் வரை தமிழ்நாடு அரசு இந்த 4 ஆண்டுகளில் குறிப்பாக முதலமைச்சராக மு.க.
என்னால் 48 பேரும் பணத்தை இவ்வளோ பணம் வந்ததுன்னு கூட சொல்ல முடியும்.
ஓகே,
பட் அது மக்களுக்கு தலைக்கு மேலே போயிடும்.
புரியுது புரியுது.
பட்டு தமிழ் எப்படி ஒன்றுமே அவர் பண்ணலன்னா எப்படிப்பா 12 இந்தியாவே 6.5% க்ரோ ஆகிருக்கு போன வருஷம் வரைக்கும்.
11.19 எப்படி
நீங்கள் எப்படிப்பா டபுளில் க்ரோ ஆவீங்க? ஒன்றும் பண்ணாமல் அவர் பாட்டுக்கு படுத்துட்டு இருப்பார், அது பாட்டுக்கு க்ரோ ஆகுமா? எந்த ஊரில் இருக்கோம் செந்தில்? நம்ம போன வருஷம் வரைக்கும் 6.5, இந்த குவார்ட்டர் விட்டுருங்க 6.5, நம்ம 12.5%ல் க்ரோ ஆகிறோம்.
7 7 குவார்டருக்குள்ள
சுமாராக 2 மடங்கு க்ரோ ஆகிருக்கிறோம். எப்படி க்ரோ ஆகணும்?
திட்டங்களால் தான்.
திட்டங்கள், ஒரு law and order correct by and large. உடனே ஒரு ஆள் அங்கே கொன்னுட்டாங்க அப்படி.
அது ஆப்வியஸ்லி இண்டிவிஜுவல் கிரைம்ஸ் எல்லா இடத்துலையும் நடந்து
நீங்கள் க்ரைம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் லோவஸ்ட்டாக இருக்கும், ரைட்டா? ஆனால் ஏதாவது ஒன்று எடுத்து, அதாவது ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆனிச்சுன்னா சார் சீஃப் மினிஸ்டர் தான் பதில் சொல்லணும்னு எப்படி சொல்லுவாங்க? அவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார்? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு எம்எல்ஏ இருக்கான், ஒரு மினிஸ்டர் இருக்காங்க, ஒரு கலெக்டர் இருக்காங்க, லோக்கலில் போலீஸ் ஸ்டேஷனில் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்கான், அவன்லாம் விட்டாங்க. ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நேராக சிஎம் கேளு.
ஸ்டாலின் தான் எல்லாத்துக்கும் ஸ்ட்ரைட்டாக ஸ்டாலின்.
எப்படி கேட்பீங்க நீங்கள்? இது எந்த நியாயம் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள்.
நிச்சயமா. ஸோ ஏதோ ஒரு இடத்துல எதிர்கட்சிகளுடைய இந்த அரசியல் அப்படிங்கிறது
இப்போ நிச்சயமாக நான் சொல்கிறேன், இன்றைக்கி கள்ள நிலவரத்தில் திரும்பி அடுத்த 5 வருஷம் இதே ஆட்சி தான், இந்த கூட்டணி ஆட்சி தான் அடுத்த 5 வருஷம் கணக்கு போடுது. இப்போ அவர் பீகார்லேயும் போய் பேசி, இப்போ நம்ம எல்லாம் கேர்ஃபுல்லானா தமிழ்நாட்டில் கள்ள ஓட்டு போடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
அதை மட்டும் பார்த்தா போதும், மற்றபடி தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு முதலமைச்சர்.
தமிழ்நாடு மற்றதை பார்த்துக்கும், இங்கே ஏதாவது கள்ள ஓட்டை போட்டு ஏதாவது சீட்டை மாற்றாமல் இருந்தாங்கன்னா சரி.
நன்றி திரு ஆனந்த், உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்விக்காக எங்களோடு இணைந்தீர்கள். நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி.
ஓட்சோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓட்சோரி ஹிந்தியில் சொல்கிறாங்க, திருட்டு, வாக்கு திருட்டுன்னு. வாக்கு திருட்டை மட்டும் தமிழகம் தடுத்து விட வேண்டும். தமிழர்கள் அதில் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சியில் இருக்க வேண்டும், திமுக ஆட்சிக்கு வர வேண்டும். அப்படி வருகின்ற பட்சத்தில் தமிழ்நாடு இன்னும் பல உயரங்களை எட்டும் என்று ஆனந்த் புள்ளி விவரங்களோடு நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார். அவருக்கும் நன்றி, பார்த்த உங்களுக்கும் நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.